Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி விசிக வேட்பாளர் துரை ரவிக்குமாரை ஆதரித்து விழுப்புரம் திருக்கோவிலூரில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன், முன்னாள் அமைச்சர் பொன்முடி உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். பின்னர் இக்கூட்டத்தில் பேசிய தொல் திருமாவளவன், திமுக தலைமையிலான கூட்டணி கொள்கை அடிப்படையிலான கூட்டணி என்று தெரிவித்தார். மேலும் மோடி ஆட்சியை வீழ்த்தினால் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி தானாக உதிரும் என்றும் தொல் திருமாவளவன் கூறியுள்ளார்.
அங்கே மோடி ஆட்சியை வீழ்த்தினால் இங்கே எடப்பாடி ஆட்சி தானாக உதிர்ந்து போகும். நாம் தமிழ்நாட்டில் 40 இடங்களிலும் வெற்றி பெற்றுவிட்டால் மோடியை விரட்டி அடித்து விட முடியும். வேறு எந்த மாநிலத்தில் எப்படி நடந்தாலும் அதற்கான ஆற்றல், அதற்கான சக்தி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உண்டு. அதனால்தான் தளபதி அவர்கள் சென்னையிலே சிலை திறப்பு விழா நிகழ்ச்சியிலே பேசுகிற போது சொன்னார், மோடியை விரட்டுவோம் என்பதோடு மட்டுமில்லாமல் ராகுல் காந்தியை பிரதமர் நாற்காலியில் அமர வைப்போம் என்று சூளுரை மேற்கொண்டிருக்கிறார். அது திமுகவுக்கு மட்டுமல்ல தோழர்களே, திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிற விடுதலை சிறுத்தைகளுக்குமான கடமை என்பதை மறந்துவிடக் கூடாது. மோடி மீண்டும் ஆட்சிக்கு வருவது நாட்டுக்கு நல்லதல்ல, ஜனநாயகத்திற்கு நல்லதல்ல, அரசியலமைப்பு சட்டத்திற்கு பாதுகாப்பில்லை. அவர் மீண்டும் பிரதமரானால் சிறுபான்மை சமூகத்தினருக்கு மட்டுமல்ல, பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்த இந்துக்களுக்கே நல்லதல்ல. அவருடைய தவறான பொருளாதார கொள்கையால் அதானியும் அம்பானியும் வேண்டுமானால் வளர்ச்சியடைய முடியுமே தவிர உள்ளூர் சில்லறை வணிகர்கள் வளர்ச்சியடைய முடியாது. சிறுதொழில், குறுந்தொழில் போன்றவற்றில் ஈடுபடக்கூடிய தொழிலதிபர்கள் வளர்ச்சியடைய முடியாது. விவசாயத்தை நம்மால் பாதுகாக்க முடியாது. நம் வீட்டு பிள்ளைகளுக்கான கல்வியை மேம்படுத்த முடியாது. மனித உரிமைகளை பாதுகாக்க முடியாது. சமூக நல்லிணக்கத்தை பாதுகாக்க முடியாது. பெண்களையும் பாதுகாக்க முடியாது.
இதனைத் தொடர்ந்து பேசிய விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி விசிக வேட்பாளர் துரை ரவிக்குமார், 37 அதிமுக எம்பிக்கள் தமிழகத்தின் உரிமைகளுக்காக குரல் கொடுக்கவில்லை என்று குற்றம் சாட்டினார்.
விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில ஜனநாயக முற்போக்கு கூட்டணியின் சார்பிலே தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களால் உதய சூரியன் சின்னத்திலே வேட்பாளராக நான் நிறுத்தப்பட்டிருக்கின்றேன். உங்களுடைய மேலான வாக்குகளை உதயசூரியன் சின்னத்திலே அளித்து என்னை பெருவாரியான வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் கேட்டுக் கொள்கின்றேன்.
என்னை நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுத்தால் இந்த திருக்கோயிலூர் சட்டமன்ற தொகுதிக்கு மட்டுமன்றி நாடாளுமன்ற தொகுதிக்கும் நம்முடைய அமைச்சர் அவர்களே இங்கே உறுப்பினராக இருக்கிறார் என்கிற அளவுக்கு அவருடைய எண்ணத்தை ஈடேற்றும் வகையில், உங்களுடைய எதிர்பார்ப்புகளை எல்லாம் நிறைவேற்றும் வகையில் நான் பணியாற்றுவேன் என்ற உறுதியை உங்களிடத்திலே சொல்லிக் கொள்கின்றேன். இந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி கடந்த 10 ஆண்டுகளாக அதிமுகவினரால் பிரதிநிதித்துவம் செய்யப்பட்டது. ஆனால் இந்த தொகுதி சார்ப ஒரு பிரச்சனையை கூட நாடாளுமன்றத்தில் அவர்கள் எவரும் பேசியது இல்லை. நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள், 37 அதிமுக எம்பிக்கள் நாடாளுமன்றத்திலே இருந்தார்கள். தொலைக்காட்சியிலே பார்த்தால் அவர்களெல்லாம் அவ்வப்போது பெஞ்சுகளை தட்டிக் கொண்டிருந்ததை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு போகிறவர் அங்கே போய் பெஞ்சை தட்டிக் கொண்டிருப்பதற்கு நீங்கள் வாக்களிக்கவில்லை. என்னை வாக்களித்து வெற்றி பெறச் செய்தால் அங்கே போய் பெஞ்சை தட்டிக் கொண்டிருக்க மாட்டோம். உங்களுடைய உரிமைகளுக்காக, நம்முடைய தொகுதியினுடைய மேம்பாட்டுக்காக அதிகாரத்தின் கதவுகளை தட்டுவோம்.